ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம தமிழ் ஃபிலிம் சேனலில் பார்க்க போகிற விஷயம் பரமக்குடியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மில்லட் மேனுஃபேக்சரிங் கம்பெனி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்ககிட்ட பொருளை வாங்கி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். முடியாத பட்சத்துக்கு இவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஒரு கிலோ பொருள் இவங்ககிட்ட ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கினீங்க அப்படின்னா அரை கிலோவே எழுபது ரூபாய் வரைக்கும் மார்க்கெட்டில் சேல் பண்ணலாம். இந்த பொருளை வாங்கி பல்வேறு வகையாக தயாரிக்கலாம். எப்போவுமே ஆயிரம் டன் வரைக்கும் இவங்ககிட்ட வந்து ரா மெட்டீரியல்ஸ் ரெடியாக வச்சுருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று நம்ம தமிழ் ஃபிலிம்ஸ் சேனலில் பார்க்க போகிற விஷயம், அதாவது பரமக்குடியில் இருக்கிற மிகப்பெரிய மில்லட் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் எந்த மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்பை வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பரமக்குடியிலேருந்து சுற்றி இருக்கிற கிராமப்புறத்துலேருந்து அங்கே அதிக அளவில் விவசாயமாகக்கூடிய சிறுதானிய பொருட்களை இவங்க வந்து விவசாயிக்கிட்ட போய் நேரடியாக வாங்கி மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் செஞ்சு ஸோ இதை வந்து பல விதமாக தயாரிக்கிறாங்க. அதாவது பாலிஷ்டு, அன்பாலிஷ்டு அப்படின்னு சொல்லி பல விதமாக மதிப்பு கூட்டி பிஸ்னஸ் வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஸோ இதுதான் வந்து இவங்களுடைய ஸ்டோரேஜ் ஏரியா. சிறுதானிய பொருட்கள் வகையான எல்லாமே வந்து இவங்க வச்சுருக்காங்க. இவங்க எந்த மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்பு எல்லாமே தராங்க அப்படின்னா, டீலர்ஷிப் கொடுக்குறாங்க, டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எல்லாமே வந்து இவங்க தராங்க. இப்படி பார்க்கும்போது அரை கிலோலேருந்து ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, ஸோ இந்த மாதிரி பாக்கெட்ஸ்களாகவும் மற்றும் முப்பது கிலோ மூட்டையாகவும் இவங்க வந்து தராங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும், அதாவது ப்ராஃபிட் மற்றும் சேல் எப்படி பண்ணணும், இந்த பிஸ்னஸில் அட்வான்டேஜ் மற்றும் டிஸ்அட்வான்டேஜ், ஸோ இது எல்லாமே வந்து டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். இந்த சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி பார்க்குற முன்னாடி இது வரைக்கும் நம்ம தமிழ் எக்ஸ்போர்ட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செஞ்சுவங்க மற்றும் பக்கத்தில் இருக்கும் அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் செஞ்சு ஆல் இன் ஆப்ஷனை கிளிக் செஞ்சுவங்க. வாங்க நீ டாபிக் உள்ள போகலாம். ஸோ இந்த பிஸ்னஸ் வாய்ப்பை வழங்குறவங்க யார் அப்படின்னா, சவுத் இந்தியன் கிரெயின்ஸ் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கம்பெனி தான் வழங்குறாங்க. இந்த கம்பெனியை வந்து சுமார் முப்பது வருஷமாக சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்திட்டு வராங்க. இப்போ நம்ம பார்க்குறத வந்து இவங்களுடைய கோல்டு ஸ்டோரேஜ் ஏரியாவில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ப்ரொடக்ஷன் எல்லாமே முடிஞ்ச பிறகு இங்கே தான் வந்து இவங்க ஸ்டோர் பண்ணுறாங்க. இவங்கக்கிட்ட எவ்வளோ வேணாலும் பல்க் குவான்டிட்டியாக நம்ம வந்து வாங்கிக்கலாம். டிஸ்ட்ரிபியூஷன் வாய்ப்பை பற்றி இந்த கம்பெனி ஓனர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து மூணு வெரைட்டியாக வந்து தராங்க. முதல் வந்து பல்க் குவான்டிட்டியாக தரது. இது வந்து முப்பது கிலோ ஐம்பது கிலோ மூட்டைகள். ஸோ இந்த மாதிரி இதை வாங்கி நம்ம சின்ன பேக்கெட்டுகளாக போட்டு நம்மளுடைய பிராண்ட் நேம் போட்டும் நம்ம விற்றுக்கலாம். இவங்க மூட்டை தரும்போதே வந்து எந்த விதமான பிராண்ட் இல்லாமலே இவங்க வந்து தராங்க. ஸோ அந்த மூட்டைகளையும் நம்மளுடைய பிராண்ட் நேம் போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
இன்னொரு அருமையான வாய்ப்பு என்ன அப்படின்னா, ஸோ கஸ்டமர் நம்மகிட்ட கேட்குற நீட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை மட்டும் நம்ம இவங்ககிட்ட கொடுத்தா போதும். ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் கஸ்டமர் அட்ரஸ்க்கே வந்து இவங்க வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஆர்டர் எடுத்தால் மட்டும் போதும். ஸோ அதுக்குரிய கமிஷன் வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுடைய எஃப்எஸ்எஸ்ஐ சர்டிஃபிகேட் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணியும் நம்ம விற்றுக்கலாம். ஸோ ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கம்பெனியுடைய நேம் மற்றும் அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். வேண்டியவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இவங்க எந்த மாதிரியான ப்ராடக்ட் வெரைட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாரம்பரிய உணவுகளான அதாவது சிறுதானியம் உணவு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இதில் வரகு, குதிரைவாலி, சாமை, திணை, பனிவரகு, குலசாமை இப்படின்னு சொல்லி மில்லட்ஸ் வகை எல்லாமே வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அதாவது சின்ன சின்ன பாட்டில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ இந்த மாதிரி அட்ராக்டிவாக இவங்க வந்து தயாரிக்கிறாங்க. மற்றும் அதுக்கப்புறம் வந்து பாக்கெட்ஸ்களாகவும் வாங்கிக்கலாம். மற்றும் அதிகபட்சமாக வேணும் அப்படின்னா மூட்டைகளாகவும் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். சிறுதானிய வகையில் வந்து இவங்க அன்பாலிஷ் பண்ணி கொடுக்குறாங்க மற்றும் பாலிஷடாகவும் கொடுக்குறாங்க. மற்றும் இதை வந்து பாயில் பண்ணி ஸோ இந்த மாதிரி மூணு வகையில் வந்து இவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்ககிட்ட டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எடுத்து பல்காக அதாவது பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இவங்க எந்த மாதிரியான அட்வான்டேஜ் எல்லாம் வழங்குறாங்க அப்படின்னா, இந்த ப்ராடக்டை வந்து எப்படி நம்ம செல் பண்ணணும் அப்படி சொல்லி ஃபுல் கைடும் இவங்களே வந்து கொடுப்பாங்க. இதில் மிக முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெரிய பெரிய கம்பெனிகள் எல்லாம் கொடுக்காத ஒரு Return policy வந்து இவங்க கொடுக்குறாங்க. அது என்ன அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அதாவது அதிக அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம வந்து பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து விற்க முடியாத பட்சத்துக்கு இவங்களே ஒரு குறிப்பிட்ட அளவை வந்து திருப்பி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நிறைய நபர்கள் வந்து பிஸ்னஸ் செய்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து லோன் வசதி எல்லாமே வந்து இவங்க செஞ்சு கொடுக்குறாங்க. அதிக அளவில் இவங்ககிட்ட பேங்க் மூலியமாக கிரெடிட் வாங்கணும் அப்படி சொல்லி இவங்க எதிர்பார்க்கக்கூடிய தகுதி என்ன அப்படின்னா, உங்களுடைய கம்பெனி வந்து ஆறு வருஷம் கம்பெனி வந்து ரன் பண்ணியிருக்கணும் மற்றும் டிரான்சாக்ஷன் எல்லாமே வந்து நல்லா செஞ்சுருக்கணும். ஸோ இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் வச்சுருக்கவங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேங்க் மூலியமாக வந்து கிரெடிட் கொடுக்குறாங்க. இந்த பிஸ்னஸில் நம்மளுடைய ப்ராஃபிட் மார்ஜின் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படி சொல்லி பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம வாங்கணும் அப்படின்னா முப்பது கிலோ மூட்டைகளாக இவங்க வந்து தராங்க. இவங்ககிட்ட வாங்கும்போது வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். ஸோ மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து ஏற்றம் இருக்கும் இருக்கும் தோராயமாக வந்து ஒரு கிலோ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா மார்க்கெட் ப்ரைஸில் வந்து அரை கிலோவை வந்து எழுபது ரூபாய் வரைக்கும் நம்ம விற்றுக்கலாம். பிஸ்னஸில் வந்து மார்க்கெட்டிங் எப்படி செய்யணும் அப்படி சொல்லி இவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களை கான்டாக்ட் பண்ணி கம்மியான ப்ரைஸுக்கு வந்து மில்லட்ஸுடைய ப்ராடக்ட் சாம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கிலோ அரை கிலோ ஸோ அந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். வாங்கிட்டு நம்ம வந்து டைரெக்டாக மளிகை கடை, department store, super market so இந்த மாதிரி இடத்துல எல்லாமே வந்து அவங்ககிட்ட வந்து டைரெக்ட் அப்ரோச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி செய்யும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுடைய குவாலிட்டி பார்த்து வேணான்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ப்ராடக்ட் வந்து ஒரு வீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா இவங்க வந்து அமேசானில் இவங்களுடைய ப்ராடக்ட் எல்லாமே வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயும் நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். மில்லட்ன்றது வந்து இப்போது எல்லோரும் வந்து அதாவது ஹெல்த்தியாக வாழணும் அப்படி சொல்லி அதிகமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
உடலுக்கு எந்த விதமான கெடுதலும் தராமல், அதாவது சத்து மட்டும் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த பொருளுக்கு வந்து இப்போது டிமாண்ட் இருக்கிறதுனால இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பராக சக்ஸஸ் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பிஸ்னஸ் வாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Thank you friends.